வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இரண்டு திங்கட்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. இன்றைய பதிவில் வானிலை அமைப்பு மற்றும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர கிடைக்கப்பெற்ற தக மழைப்பொழிவு, அதிகபட்ச மழைப்பொழிவு இந்த அதிகாலை நேரத்தில், மேலும் வரக்கூடிய மணி நேரங்களில் வானிலை எப்படி எங்கெல்லாம் மழைப்பொழிவை பொழிய போகிறது, இந்த நிகழ்வு போய் கேரள கடற்கரையில், அதாவது கேரளா கர்நாடகா கடலோரத்தில் கடற்பகுதியில் இறங்கும் பொழுது இறங்கும் வரை அபாய எச்சரிக்கையும் காத்திருக்கிறது கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும், நீலகிரி உள்ளிட்ட அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு. நீலகிரியை சுற்றியுள்ள கேரள கர்நாடக பகுதிகளுக்கு, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு, வயநாடு பகுதிகளுக்கு அபாய எச்சரிக்கையுடன் கூடிய ஆய்வறிக்கையும் இதில் சமர்ப்பிக்கிறேன். முதலிலே வானிலை அமைப்பு. நேற்று மரக்காணம் அருகே கரை கடந்த புயலானது செயலிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நகர்ந்த நிலையில திண்டிவனம் தாண்டியதும் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழந்து தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக, அதாவது விழுப்புரம் மாவட்டத்தின் மேற்கு ஓரம் கல்வராயன் மலைப்பகுதி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தின் மேற்கு ஓரம் கல்வராயன் மலைப்பகுதி இடைப்பட்ட, சரியாக சொல்ல போனால் ஹரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, சங்கராபுரம் மற்றும் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம் இடைப்பட்ட பகுதியில் கோமுகி அணை பகுதியை ஒட்டி வளிமண்டலத்தில் உயர்ந்த சுழற்சியுடன் அசையாத செயலிழக்காத ஒரு மண்டலமாக தொடர்ந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது ஒருவேளை செயலிழந்தாலும் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மட்டும்தான் செயலிழக்கும். இதற்கு கீழே தாழ்வு பகுதியாக செயலிழக்காது. ஆக தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழந்து சேலம் மற்றும் தருமபுரி மாவட்ட பகுதி வழியாக, அதாவது கிருஷ்ணகிரி மற்றும் நாமக்கல் மாவட்டத்திற்கு இடைப்பட்ட பகுதியில் சேலம் தருமபுரி மாவட்டம் பகுதி வழியாக, ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி வழியாக, கர்நாடகாவின் சாம்ராஜ் நகர் மற்றும் மைசூர் பகுதியாக வழியாக, நீலகிரி மாவட்டத்தின் வடக்கு எல்லையோரத்தை ஒட்டி மேற்கு நோக்கி நகரும். இது கோழிக்கோடு மங்களூர் இடைப்பட்ட பகுதியில் போய் கடல்ல இறங்கி மீண்டும் தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்று தீவிரமடைந்து ஓமன் நாட்டை நோக்கி புறப்படும். இது இன்றைக்கே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு மழைப்பொழிவை தொடக்கப் போகிறது. நாளை மூன்றாம் தேதி அதிகரிக்க செய்ய போகிறது. நான்காம் தேதி கேரளா, கர்நாடகா, நீலகிரி உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பகுதிகளுக்கு அதீத மழைப்பொழிவை கொடுத்து நான்காம் தேதி விலகப் போகிறது. ஆக இன்றைக்கு தேதி டிசம்பர் இரண்டு, இரண்டு மூன்று நான்கு ஆகிய மூன்று நாட்கள் நீலகிரி மற்றும் ஈரோடு, கோயமுத்தூர், திருப்பூர் ஆகிய மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும் வடக்கு கேரளா மற்றும் தெற்கு கர்நாடகா பெங்களூரு முதல் மங்களூரு வரை மைசூரை மையமாக வைத்து காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளாம் வயநாடு, குடகை மையமாக வைத்து இந்த மழைப்பொழிவு அமைய போகிறது என்ற எச்சரிக்கையுடன் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை சமர்ப்பிக்கிறேன். நேற்றைக்கு அதிகபட்சமாக தருமபுரி மாவட்டம் ஹரூர் முப்பத்தி மூன்று சென்டிமீட்டர். இது விழுப்புரம் இதை விட கூடுதலாக இருந்திருக்கலாம், திருவண்ணாமலையில் இதுவரை கூடுதலாக இருந்திருக்கலாம். கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் ஹரூர் முப்பத்தி மூன்று சென்டிமீட்டர், பாப்பிரெட்டிப்பட்டி இருபது சென்டிமீட்டர், மேலும் இருபது பத்து பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேல் உள்ளதை மட்டும் அறிவிக்கிறேன். பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேல பல இடங்கள் பதிவாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் அடுத்த இடத்தை பிடித்திருப்பது ஒருவேளை பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் கிடைக்கப்பட்டதை அறிவிக்கிறேன். பெனுகொண்டபுரம், மன்னிக்கவும், தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் பதினோரு சென்டிமீட்டர், ஒகேனக்கல் எட்டு சென்டிமீட்டர், பாலக்கோடு எட்டு சென்டிமீட்டர், தருமபுரி எட்டு சென்டிமீட்டர், மரந்தஹள்ளி டிபி ஆறு சென்டிமீட்டர். மேலும் அந்த மாவட்டத்தில் நிறைய மழை பொழிந்திருக்கிறது. மேலும் அடுத்த இடத்தை பிடித்திருப்பது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டமும் திருவண்ணாமலை மாவட்டம் விழுப்புரமும் இருக்கும். ஆனால் விழுப்புரம் இதை விட கூடுதலாக இருக்கும், மழைப்பொழிவு கிடைக்கப்படவில்லை. அடுத்தபடியாக நாமக்கல் மாவட்டம் மங்களாபுரம் வருஷப்படி அறிவிக்கிற மாவட்ட வரிசையாக அறுபத்தாறு மில்லிமீட்டர் ஆறு சென்டிமீட்டர் ஏழு சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. ராசிபுரம் ஐந்து சென்டிமீட்டர். மேலும் பெரம்பலூர் மாவட்டத்தில் கூட லப்பைக்குடிக்காடு நான்கு சென்டிமீட்டர், அகரம் சீக்கூர் நான்கு சென்டிமீட்டர் மழை. மேலும் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஐந்து சென்டிமீட்டர், அம்மூர் நான்கு சென்டிமீட்டர். சேலம் மாவட்டத்தில் எடுத்தா ஏற்காடு இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஏற்காடு கரியகோவில் அணை பதினைந்து சென்டிமீட்டர், ஆனைமடுவானை பத்து சென்டிமீட்டர், ஓமலூர் பத்து சென்டிமீட்டர், டேனிஷ்பேட்டை பத்து சென்டிமீட்டர், டிஎன்ஏயு ஏத்தாப்பூர் எட்டு சென்டிமீட்டர்.
தம்மம்பட்டி ஏழு சென்டிமீட்டர், வீரகனூர் ஆறு சென்டிமீட்டர், கங்கவள்ளி ஆறு சென்டிமீட்டர், சேலம் ஆறு சென்டிமீட்டர், வாழப்பாடி ஆறு சென்டிமீட்டர், ஆத்தூர் ஆறு சென்டிமீட்டர், மேட்டூர் ஐந்து சென்டிமீட்டர். மேலும் மழைப்பொழிவு அந்த மாவட்டங்களில் இருக்கிறது. நீலகிரி மாவட்டத்திலும் மழை தொடங்கிவிட்டது. கூடலூர் பஜார் ஏழு சென்டிமீட்டர், கொடநாடு ஏழு சென்டிமீட்டர், கிளைமோர்கன் ஆறு சென்டிமீட்டர், அப்பர் கூடலூர் ஐந்து சென்டிமீட்டர், உதகை நான்கு சென்டிமீட்டர், தேவாலா நான்கு சென்டிமீட்டர். இன்னும் மழை பொழிவு அந்த மாவட்டத்தில் நிறைய இருக்கிறது. மேலும் தேனி மாவட்டத்தில் மழை. தேனி மாவட்டம் பெரியாறு நான்கு சென்டிமீட்டர், தேக்கடி மூன்று சென்டிமீட்டர். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அடுத்தபடி சிறுகுடி நான்கு சென்டிமீட்டர், தாத்தையங்கார்பேட்டை மூன்று சென்டிமீட்டர். மேலும் மழைப்பொழிவுகள் அந்த மாவட்டத்தில் நிறைய இடங்களில் இருக்கிறது. மன்னார்குடி திருவாரூர் மாவட்டம் இரண்டு சென்டிமீட்டர், திருவாரூர் இரண்டு சென்டிமீட்டர். மேலும் மழைப்பொழிவு அந்த மாவட்டத்தில் இருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டம் வடபுதுப்பட்டு எண்பத்தி நான்கு மில்லிமீட்டர், அதாவது எட்டு சென்டிமீட்டர், வாணியம்பாடி எட்டு சென்டிமீட்டர், நாட்றாம்பள்ளி ஏழு சென்டிமீட்டர், ஆம்பூர் ஏழு சென்டிமீட்டர். மேலும் கேதண்டப்பட்டி ஏழு சென்டிமீட்டர், திருப்பத்தூர் ஐந்து சென்டிமீட்டர், ஆலங்காயம் நான்கு சென்டிமீட்டர். மேலும் மழைப்பொழிவுகள் விருதுநகர் மாவட்டத்தில் கூட கோவிலாங்குளம் மூன்று சென்டிமீட்டர். இதில் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை, திருவண்ணாமலை மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை, கடலூர் மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை, செங்கல்பட்டு மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. இதெல்லாம் அதே போல அரியலூர் மாவட்டத்தோட இன்னும் மழை பொழிந்த மாவட்டங்கள்ல இதை விட கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கும். இதுவரை பார்த்ததில் அதிகபட்சமாக அரூர் அரூர் தர்மபுரி மாவட்டம் அரூர்ல முன்னூத்தி முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர் கிடைக்கப்பெற்ற வரைக்கும், இதை விட கூடுதலாக இன்னும் இருக்கும். அடுத்தபடியாக இன்னும் பார்த்தீங்கன்னா ஏற்காடு இருநூத்தி முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரிய கோவில் அணை நூத்தி நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டரும், அடுத்தது பாப்பிரெட்டிப்பட்டி நூத்தி தொண்ணூத்தி எட்டு மில்லிமீட்டரும் மழை பொழிந்திருக்கிறது. கிடைக்கப்பெற்ற வரை இன்னும் மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். வானிலை அமைப்பை பார்ப்போம். இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர நகர மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் வால்பாறை முதல் இன்னும் சொல்ல போனால் தேனி முதல் நீலகிரி வரை இடைப்பட்ட பகுதியில் மழைப்பொழிவு அதிகரிக்கும். கண்டிப்பாக குமுளி முதல் குமுளி முதல் மங்களூர் வரை, கோவா வரை, குமுளி முதல் கோவா வரை மழைப்பொழிவு அதிகரிக்கும் படிப்படியாக. இது படிப்படியாக மேற்கு நோக்கி நகரும் பொழுது இன்றைய மழைப்பொழிவு இப்பொழுது திருச்சி மாவட்டம், நாமக்கல், சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு மற்றும் திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி, ஈரோடு ஆகிய மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது தமிழ்நாட்டிலே. அதோடு மட்டுமல்லாமல் உச்சபட்ச அபாய மணி அடிக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கேரளாவோட வயநாடு மற்றும் கர்நாடகாவோட மங்களூர் இடைப்பட்ட பகுதி, கோழிக்கோடுக்கு வடக்கே உள்ள காசர்கோடு, கோழிக்கோடு, அதாவது புதுச்சேரியோட மாஹே பகுதி, கல்பேட்டை பகுதி, குடகு பகுதி, இந்த பகுதி உச்சபட்ச எச்சரிக்கை. கண்டிப்பாக மேட்டூரை நிரப்பும். மேட்டூரை நிரப்பும் அளவிற்கு கர்நாடகாவில் நீர் பொழிந்து கர்நாடக அணையிலிருந்து உபரி நீர் திறக்க, ஒகேனக்கலில் படகு போக்குவரத்து எல்லாம் தடை விதிக்க, ஒகேனக்கலில் நீர்வரத்து அதிகரிக்க பேசுபொருளாகி மேட்டூர் நீர்வரத்தும் ஒகேனக்கல் நீர்வரத்தும் பேசுபொருளாகி மேட்டூரும் பேசுபொருளாகி அது கல்லணை வரை பேசுபொருளாகும். அதே போல நீலகிரி மாவட்ட மழை பில்லூர் அணை ஒரு பேசுபொருளாகி அது ஈரோடு மாவட்டத்தின் பவானி சாகர் அணை கட்டுப்பகுதி ஒரு பேசுபொருளாகி அங்கிருந்தும் உபரி நீர் திறப்பதற்கு வாய்ப்பு ஏற்பட போகிறது. மேலும் ஒரு மகிழ்ச்சியான தகவல், பரம்பிக்குளம் அணை மற்றும் சோலையாறு பகுதியில் மழை பொழிந்து பரம்பிக்குளத்திற்கும் நீர்வரத்து அதிகரிக்க போகிறது. கோயமுத்தூர் மாவட்ட வடக்கு பகுதி, ஈரோடு மாவட்டத்தின் பகுதிகள், மேலும் திருப்பூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே, அதாவது நீலகிரி மையமாக வைத்திருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் கோயமுத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு மற்றும் ஈரோடு மாவட்டத்தோட வடக்கு பகுதி மற்றும் மேற்கு பகுதிகள், அண்டை மாநிலமாகிய கர்நாடகாவின் மைசூரு சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல கேரளாவின் ஒட்டுமொத்த பகுதி, அதாவது பாலக்காட்டு கணவாய் முதல் கர்நாடக எல்லையோரம் வரைக்கும், கர்நாடகாவிலே மங்களூரு, கார்வார் வரைக்கும், கார்வார் சோக்பால்ஸ் வரைக்கும், உள்ளே பெங்களூரு, மைசூர் வரைக்கும் மழைப்பொழிவு அதிகரிக்க போகிறது. இதுல தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு உண்டு. எப்பொழுதென்றால் வரைபடத்தை பாருங்கள். ஒரு வெளி சுற்று ஒன்று தொடக்க சுற்று வரைபடத்தை பாருங்கள். ஒரு வெளி சுற்று ஒன்று தொடக்க சுற்று ஒன்று வரைஞ்சிருப்பேன். இப்ப சென்னை கூட அதுல இருக்கும். சென்னை மற்றும் அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, அதே போல திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தீவிரம் குறைந்து அவ்வப்பொழுது மழைப்பொழிவு வரும். குறிப்பாக இன்றைக்கு மழை பெரிதாக இருக்கா இல்லாவிட்டாலும் இன்றைய மழை முன் அதாவது மேற்கு பகுதியிலும் தெற்கு பகுதியிலும் தீவிரமடையும். மேற்கு பகுதி என்றால் ஒட்டுமொத்த கர்நாடக பகுதிக்கும், நீலகிரி உள்ளிட்ட ஈரோடு உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பகுதிக்கும், தெற்கு புறம் என்றால் திண்டுக்கல் முதல் பொள்ளாச்சியோட பாலக்காட்டு கணவாயின் நுழைவாயில் வாளையாறு வரைக்கும் உள்ள பகுதிகள், மேலும் திருப்பூர், கோயமுத்தூர் மற்றும் ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம் மற்றும் நாமக்கல் மாவட்டம், இதெல்லாம் இன்றைக்கு சிறப்பானதொரு மழைப்பொழிவை பெறும். அடுத்தபடியாக இப்படி வட கடலோர மாவட்டங்கள், வட உள் வட உள் மாவட்டங்களிலே திருவண்ணாமலைக்கு கிழக்கே அவ்வப்பொழுது ஒரு சில முறை மழைப்பொழிவை கொடுக்கலாமே தவிர அங்கே இந்த நிகழ்வால் பாதிக்கும் மழை அல்ல, இல்லை.
அதே போல மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால் பகுதிகளுக்கும் புதுக்கோட்டை பகுதிகளுக்கும் ஓரிரு முறை மதியமோ அல்லது இரவு நேரங்களில் ஓரிரு முறை மழைப்பொழிவு வரலாம். அப்படி அது வந்தால் ஒரு பத்து பதினைந்து நிமிடம் நீடித்துக் கொண்டு போய்விடும், தொடர் மழையாக இருக்காது. காரணம், இரு காற்று இணைவு அவ்வப்பொழுது வெயில் வரும் பொழுது, வெப்பம் உயரும் பொழுது தமிழ்நாட்டின் தரை வழியாக இது வெப்ப நீராவியை வழிநடத்தும். குளிர் நீராவி, வெப்ப நீராவி இரவு நேரங்களில், அதாவது இரவு நேர குளிர் வெப்ப நீராவியை குளிர்விக்கும் அமைப்பாகவும் இரவு நேர மழைப்பொழிவு இருக்கும். எப்பொழுது மழை பெய்தாலும் ஒரு பதினைந்து நிமிடத்திற்கு மேல் நீடிக்காது. அதுவும் நாளொன்றுக்கு ஓரிரு முறை டெல்டாவிலும் தென்கடலோரமாகிய ராமநாதபுரம், புதுக்கோட்டை பகுதிகளுக்கும் அதேபோல சிவகங்கை மாவட்ட பகுதிகளுக்கும் ஓரிரு முறை மழை வரும். அதேபோல திருச்சி மாவட்டத்திற்கும் அரியலூர், பெரம்பலூருக்கும் ஓரிரு முறை மழை வரும். பெரிய மழை, பாதிக்கும் மழையெல்லாம் இல்லை. ஆனால் மழை இருந்து கொண்டிருக்கும், வெயிலும் இருக்கும். திடீரென்று மேகம் சூடும், திடீரென்று ஒரு மழை பொழிந்து திடீரென்று விலகும், திடீரென்று வெயில் வரும். இப்படிப்பட்ட வானிலை தான் வரக்கூடிய மூன்றாம் தேதி வரை, நாளை வரை இருக்கிறது. நான்காம் தேதி வரை கூட இருக்கலாம். இப்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நாளை எதிர்பார்க்கப்பட்ட மழை இன்றைய தொடங்கி இருக்கிறது. இன்றைக்கே சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மழைப்பொழிவு தொடங்கி அந்த மழைப்பொழிவு திருச்சி மாவட்டத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய கரூர், திண்டுக்கல் மற்றும் திருப்பூர், கோயமுத்தூர், நீலகிரி, ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய மழைப்பொழிவு தொடங்கும். இன்றைய மதியத்திற்கு பிறகு தொடங்கும் மழை மூன்று நாட்களுக்கு எந்த நேரம் வேண்டும் என்றாலும் எப்பொழுது வேண்டும் என்றாலும் கனமழை பொழிவை கொடுக்கலாம். ஆக மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் இரு காற்று இணைவுகள். காரணம், நீலகிரி மாவட்டத்திற்கு மே கிழக்கே இருக்கும் பொழுது ஒரு மாதிரியான காற்று இணைவு இருக்கும். நீலகிரி மாவட்டத்திற்கு வடக்கு புறம் போகும் பொழுது ஒரு காற்று ஒரு மாதிரியான காற்று இணைவு இருக்கும். நீலகிரி மாவட்டத்திற்கு மேற்கு புறம் போகும் பொழுது ஒரு மாதிரியான காற்று இணைவு இருக்கும். பிறகு கடலிலே இறங்கியதும் வேறு ஒரு மாதிரியான காற்று இணைவு இருக்கும். இதனால மழை பெய்தாலோ நின்றாலோ மீண்டும் மழை உண்டு என்றதை நினைவுடன் இருக்க வேண்டும். மழை தொடங்காவிட்டாலும் தொடங்கும் என்ற நினைவுடன் இருக்க வேண்டும். மழை ஒரு முறை பெய்து கனமாக பெய்து விட்டு ஓய்ந்து விட்டால் இத்துடன் மழை விலகிவிட்டது என்றும் நினைத்து விடக்கூடாது. நான்காம் தேதி வரை நீலகிரி, ஈரோடு, கோயமுத்தூர், திருப்பூர் போன்ற மூன்று மாவட்டங்கள், அதாவது நீலகிரியை சுற்றியுள்ள திருப்பூர் வடக்கு, ஏன் சார் திருப்பூர் வடக்கே சொல்றீங்க தெற்கு இல்லையான்னு உடனே கேள்வி கேட்டுறாதீங்க. உச்சபட்ச எச்சரிக்கை உள்ள பகுதி கூடுதல் மழைப்பொழிவு தெற்கை விட வடக்கே கூடுதல். அதாவது ஒன்றே ஒன்று சொல்கிறீங்க, கரூரை விட திருப்பூருக்கு மழை கூடுதல், திருப்பூர்லேயே திருப்பூர் வடக்கு கூடுதல், திருப்பூர் வடக்கை விட கோயமுத்தூர் கூடுதல், கோயமுத்தூர் தெற்கு கூடுதல், தேவ கோயமுத்தூர் தெற்கை விட மத்தியில் கூடுதல், கோயமுத்தூர் மத்தியை விட கோயமுத்தூர் வடக்கு மேட்டுப்பாளையம் கூடுதல். இதற்குத்தான் இப்படி நான் உச்சபட்ச எச்சரிக்கையாகத்தான் ஒரு சில பகுதிகளை கொடுத்து வருகிறேன். அதே போல ஈரோடு மாவட்டம் கொடுமுடியை விட பெருந்துறை மற்றும் ஈரோடு கூடுதல், ஈரோடு விட அது பவானி சாகரை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு கூடுதல், அதை விட வடக்கே எண்ணமங்கலம், அந்தியூர் மற்றும் அரூர், அதாவது சாரி கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் மற்றும் பண்ணாரி, தாளவாடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு, கர்நாடக எல்லையோர வன மற்றும் மலை பகுதிகளுக்கு கன மிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது. வரட்டு பள்ளம் போன்ற ஏரிகளை நிரப்பும் மழைப்பொழிவாகவும் உபரி நீர் வெளியேற்றும் மழைப்பொழிவாகவும் கண்டிப்பாக அமையும். அதே போல கர்நாடகாவில் பெய்யக்கூடிய மழை மேட்டூரை மேட்டூருக்கும் கர்நாடக அணைக்கும் இடைப்பட்ட பகுதியில் பெய்யக்கூடிய மழை மேட்டூருக்கும் கர்நாடக அணைக்கும் இடைப்பட்ட பகுதியில் முதலிலே மழை பொழிந்து மேட்டூருக்கு நீர்வரத்தை அதிகரிக்கும். பிறகு வயநாடு குடகில் பெய்து கர்நாடக அணையை நிரப்பும். பிறகு கர்நாடக அணையிலிருந்து தண்ணீர் திறக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே கர்நாடக அணை திறக்க அடுத்தபடியாக கர்நாடக அணையிலிருந்து தண்ணீர் வந்து மேட்டூரை நிரப்பும். ஆக முதலிலே மேட்டூர், பிறகு மேட்டூருக்கும் கர்நாடக அணைக்கும் இடையே, பிறகு அடுத்தபடியாக வயநாடு குடகு பகுதி, பிறகு கர்நாடகாவின் கடலோர பகுதிகளுக்கு போய்விடும். கர்நாடகா மற்றும் கேரள கடலோர பகுதிகளுக்கு. இதுல உச்சபட்ச எச்சரிக்கை என்றால் நீலகிரி மாவட்டத்தை சுற்றியுள்ள நீலகிரி மாவட்டத்திற்கும் நீலகிரி மாவட்டத்திற்கு மேற்கில் உள்ள கேரள பகுதிக்கும் நீலகிரி மாவட்டத்திற்கு வடக்கில் உள்ள கர்நாடக பகுதிக்கும் உச்சபட்ச எச்சரிக்கை. குறிப்பாக வயநாடு, குடகு மற்றும் மங்களூரில் பெய்தா கூட கடலுக்குள் போயிடும். வயநாடு பெய்வது கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை. ஏற்கனவே அங்கே சாண்டு கொஞ்சம் லூஸா இருக்கு, இதை நாம மனசுல கொள்ள வேண்டும். ஏற்கனவே நிலச்சரிவின் காரணமாக கொஞ்சம் இலகி இருக்கக்கூடிய மண், தற்பொழுது உறைந்திருக்கக்கூடிய மண் மீண்டும் சற்று இலக வாய்ப்பு இருக்கிறது. இதை அச்ச உணர்வாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது முன்னெச்சரிக்கையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர, ஏற்கனவே விழுப்புரம் பகுதிகளுக்கு பலமுறை எச்சரிக்கை கொடுத்தும் குழந்தைகளுடன் வீட்டிலிருந்து பல்வேறு இன்னல்களுக்கானதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். ஆகவே முன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டுமே தவிர அதற்காக நீங்கள் அச்சப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். கண்டிப்பாக மழைப்பொழிவு நான்காம் தேதி வரை பொழியும். அதற்கு பிறகும் நிகழ்வுகள் இருக்கிறது. அவை ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு பெரிதாக இல்லாவிட்டாலும் இதுவரை மழைப்பொழிவு கொடுக்காத மாவட்டங்களுக்கு அந்த நிகழ்வு அமையும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னா, இந்த ஆடியோவை கேட்காமலே எங்களுக்கு மழை ஒதுக்கிவிட்டு போகிறதே என்று புலம்பத் தொடங்குகிறார்கள். ஏரி குளங்கள் தண்ணீர் இல்லை, இப்படி பெய்யாமல் போய்விட்டது என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறார்கள். தயவு செய்து எனக்கு அழை அழை அழைக்காதீர். உங்கள் புலம்பலுக்கு உங்கள் புலம்பலுக்கெல்லாம் முற்றி முற்றுப்புள்ளி வைக்கும் அளவில் கண்டிப்பாக அனுபவ பாடம் கொடுக்கும் இந்த நம்பிக்கை மட்டும் உங்களுக்கு வேண்டும் என்பதை நான் இறுதி வரை உங்களுக்கு மனதிலே பதிய வைத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். இன்னும் பதிய வைப்பேன். கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களை ஒட்டியுள்ள, அதாவது டெல்டா மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அண்டை நாடாகிய இலங்கைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் வர இருக்கிறது. தற்பொழுது பத்தாம் தேதி வரை, அதாவது ஐந்தாம் தேதிக்கு மேல் பத்தாம் தேதிக்குள் ஒரு சுழற்சி இருக்கிறது. அது அளவான குறைவான மழைப்பொழிவை கொடுக்கும், ஈரம் கொடுத்து கொண்டிருக்கும், காயவிடாமல் காத்துக்கொள்ளும். அடுத்த நிகழ்வு பத்தாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. பதிமூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் ஒரு வலுவான நிகழ்வு, ஸ்ட்ராங் சிஸ்டம், அது இப்பொழுதே பிலிப்பைன்ஸ் பகுதியிலிருந்து கிளம்பி இருக்கிறது. வரக்கூடிய பத்தாம் தேதி வாக்கிலே சுமத்ரா தீவு அருகே வந்து தீவிரமடைந்து இலங்கை ஒட்டி வந்து தென் தமிழ்நாடு மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய தமிழ்நாட்டு பகுதிக்கு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி அது பேர் வைக்கக்கூடிய நிகழ்வாக கூட இருக்கலாம். நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய தண்ணீர் புயல் என்று சொல்லக்கூடிய ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தண்ணீர் புயல் கூட இருக்கலாம். ஆகவே இதற்கெல்லாம் நாம் தொடர்ந்து மழை இருக்கிறது என்று நம்பிக்கை கொள்வதற்காகத்தான் இந்த வார்த்தையை தவிர, நீங்கள் மழை பெய்யவில்லை பெய்யவில்லை என்று ஆதங்கப்பட்டு வருத்தத்தை என்னிடம் தெரிவித்து எனக்கு பெரிய அளவில் டிப்ரெஷன் ஆக்கிடுறீங்க. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், பொறுத்திருங்கள். மழை பொழிவு இருக்கிறது என்பதற்கு எல்லா மாவட்டங்களுக்கும், கோயம்புத்தூர், திருப்பூர், உடுமலைப்பேட்டை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் உங்களைத்தான் சமாதானப்படுத்தவே முடியவில்லை. என்னத்தான் சமாதானப்படுத்தினாலும் நீங்கள் நம்பிக்கை பெறாமல் கீழே இருக்கிறீர்கள். ஒரு சென்டிமீட்டர் பெய்யுமா சார்னு கேட்குறீங்க. நான் சொல்றேன் நிறைய பெய்யும் என்பது ஒரு சென்டிமீட்டர் பெய்து விடுமா சார்? என்னதான் சொல்றீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. நிறைய மழை இருக்கிறது, பொறுத்திருங்கள், தயவு செய்து பொறுமை காத்திடுங்கள் என்றுதான் அன்போடு தெரிவிக்கிறேன். வரக்கூடிய பதிமூன்றிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் வரக்கூடிய, அதாவது மூன்றாவது வாரத்தில் வரக்கூடிய வலிமையான நிகழ்வு நிறைய மழை பொழிவை தரும். கிறிஸ்துமஸுக்கு பிறகும் ஒரு வலிமையான நிகழ்வு இருக்கிறது என்பது ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். அந்த நிகழ்வும் நல்ல வலிமையான தரும். அதற்கு பிறகும் பார்த்தீங்கன்னா கடல் நீரோட்டம் எல்லாமே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் சுமத்ரா தீவிலிருந்து சுமத் அதாவது சோமாலிய பகுதியிலிருந்து சுமத்ரா தீவு பகுதி நோக்கி கொண்டு வந்து குவித்துக் கொண்டிருக்கிறது. கோடை மழையும் இருப்பதற்கு சாதகம் என்று ஏற்கனவே நீண்ட கால அறிக்கையில் சொல்லியிருக்கிறேன். பொறுத்திருங்கள், நிறைய மழை கோடையிலும் இருக்கிறது. கோடை வெப்பம் குறைவாக இருக்கும் என்று ஏற்கனவே நீண்ட கால அறிக்கையில் சொல்லியிருக்கிறோம். இது வரைக்கும் நாம் அறிவிக்கப்பட்ட நீண்ட கால அறிக்கையில எந்த மாற்றமும் இல்லாமல் மிக துல்லியமாக பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது இதையும் நம்பிக்கை கொண்டு தொடர்ந்து வானிலை கூட இணைந்திருக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.